ஆட்டமா ஓட்டமா நோட்டமா ஆட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் நின்னைத்தான் பாடுறேன்.
போது பாடுவேன் நடை போடு. ஏறாத மேடையில இளமாக ஆடாத சதிராட்டம் உனக்காக. ஏறாத மேடையில இளமாக ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கு தெரியாத புது பாட்டு பாடி அம்மாடி வளர்த்தேன்னு தனக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேட்குது, என் ராசாவ பூவால வட்டம் போடுது. ராக்கோழி சத்தம் கேட்குது, என் ராசாவ பூவால வட்டம் போடுது. பொன்னான காயங்களாக கண்ணால் என்ன முடிவது என்னையா? யாருக்கு தெரியாத நான் போட்ட நீ வந்து தர வேண்டும் சுகமாக நினைச்சி.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு.
யாருக்கு தெரியாத நான் போட்ட முடிச்சு நீ வந்து தர வேண்டும் சுகமாக நினைச்சி. யாருக்கு தெரியாத புது பாட்டு படிச்சு அம்மாடி வளர்த்தேன்னு தனக்காக நினைச்சு தக்கோடி தட்டு கேக்குது ராசாவ கையால பொட்டு வைக்கவா,
பாவி சத்தம் போடுதாம்.
கண்ணால வட்டம் இடவா என் ராசாவ கையால பொட்டு வைக்கவா, பொன்னாட்ட துள்ளி கிள்ளி பொன்னூஞ்சல் போடாதா புண்ணான என்னோடு காயங்களாகாத கண்ணா என்ன புரிவது என்னையா.
அம்பாரம் பாரம் பாரா ரம்பா பண்ணி சம்பாரா பாரம் பாரம் பாரா ரம்பா பண்ணி சம்பார். ஓய்
வணக்கம். முத்தானமணி எடுத்தி முல்லைப்பு சரத்தெடுத்தி கித்து கித்தி எடுத்தி தெவிட்டாத சொல்லெடுத்தி இந்த பாவை உள்ளவரை பட்டினேன் பட்டி என் நாவில் அமதே சரஸ்வதிக்கு வணக்கங்கள் பல. இந்நாட்டு தளபதிக்கு தங்கையாக பிறந்து மாதவி மாதவி என்ற பெயரோடு தருகிறேன். என்ன இது, அண்ணன் ரொம்ப கோபமா இருக்கிறாரு. நாட்டியத்தில் என்னால் ஜெயிக்க முடியல, கால் வழுக்கி விழுந்துட்டேன். அதுல இருந்து அண்ணனை பார்க்கவே முடியல. அண்ணனை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அண்ணா
தங்கா மாதவி, இன்று போல் என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
என்னை மன்னித்து விட்டீங்களா அண்ணா?
தங்க தங்க, அதை நான் அவமானமாக நினைக்கவில்லை.
இருந்தாலும் உங்களுக்கு அவமானம் தேடி விட்டேனே அண்ணா.
என்னுடைய வாழ்க்கையின் வெற்றி படியாக நினைக்கின்றேன்.
எனக்கு அவமானமா இருக்கிறது
தங்கா, எத்தனை அவமானம் நேர்ந்தாலும் சரி, அதை கடந்து சென்றால் தான் நம்முடைய வாழ்க்கை நலமாக இருக்கும். அந்த அரிய சபையிலே உன்னை கேவலமாக பேசினானே இந்நாட்டு இளவரச, அவனை நிம்மதியாக வாழக்கூடாது.
மாதவ, என்ன சொல்றீங்க
அவனுடைய வாழ்க்கை கெடுக்க வேண்டாம்.
அண்ணா?
அதற்கு தகுந்த ஏற்பாடை நான் செய்துவிட்டு மீண்டும் உன்னை சந்திக்கிறேன்.
நிஜமா சொல்றீங்களா
தங்கா, சந்தோஷமாக வீட்டிலே காத்திரு.
அண்ணா?
ஏற்பாடு செய்து விட்டு வருகிறேன்.
இவ்வளவுதானே?
ஆமா
அந்த குடும்பமே நிம்மதியா இருக்க கூடாதுண்ணா. அந்த மாதவ வாழ்க்கை அழணும்.
ஆமாம்மா,
என் கூட நாட்டியம் ஆடுறதுனால என்ன ஆனவ அந்த மலர் விழி, அவ விழியே எடுக்கணும்னா இவங்க இருவருமே நல்லாவே இருக்கக்கூடாது.
இவ்வளவுதானே. என்ன நம்புமா, என்ன நம்பு, உனக்கு வராதே. அத்தனை வேலையை நான் செய்து முடிக்கிறேன்.
அந்த மதன் நல்லாவே இருக்கக்கூடாது. புறப்படுங்க.
வாமா வாமா வாமா. மலர் மலர் மலர்.
என் வாழ்க்கை பாதை இப்படிதான் அமையும் என்று நான் மனதில் கடுகளவும் எண்ணவில்லை. இருந்தாலும் என் நிலைமை இப்படி மாறிவிட்டது. என்னதான் செய்வது, ஒன்றுமே புரியவில்லை. எனக்கு ஆறுதலை கூறுவதற்கு ஒருவருமே இல்லையே.
இளவரசரே, நீங்களா திருமணம் நடத்தி அன்றே இப்படி தண்ணி தழுவி இருக்கிறீர்களே.
தளபதியாரே வாருங்கள், தளபதியாரே வாருங்கள்.
உன்னுடைய மனைவியோடு சந்தோஷமாக இருப்பேன் என்று பார்த்தால் மனவேதனையோடு நின்று கொண்டிருக்கிற என்ன காரணம் என்று புரியவில்லையே.
தளபதியாரே, நீங்கள் அறியாத ஒன்று கிடையாது. நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன். ஏன் அழகு என்ன, அறிவு என்ன, என்னுடைய படிப்பு என்ன? அவள் யார்? காவிய ஏழ்மை குடியில் பிறந்தவள். இருவருக்கும் ஏணி வைத்தாலும் எட்டுமாம். திருமணத்தை செய்து வைத்து விட்டார்கள். எனது தாய் தந்தை கூறினார்களே என்பதற்காகத்தான் நான் திருமணம் செய்து கொண்டேன். அவளை எனக்கு பிடிக்கவே கிடையாது.
இளவரசரே,
அவளோடு வாழ்க்கை நடத்தவே முடியாது என்னால.
உன்னுடைய தந்தை இடத்திலே நான் எடுத்துரைத்திருப்பேன். நான்
நீங்களாவது ஒரு வார்த்தை கூறியிருக்கலாம்.
ஒரு சாதாரண தளபதி. என்னுடைய வார்த்தை எங்கே அவர் கேட்கப் போகிறார்? அதனால் தான் அமைதியாக இருந்து விட்டேன், அடக்கமாக. இளவரசரே, நீ சொல்லுங்கள்.
இருந்தாலும் தளபதியாரி, இந்த நேரத்தில் உங்களை கேட்கிறேன் என்று மனதில் சஞ்சலம் கொள்ள வேண்டாம்.
சஞ்சலமா?
என் உயிரை கேளுங்க, உனக்காக நான் தருகிறேன்.
ஆஹா, உங்களை போல் நல்லவர் இருக்கவேதான் நாட்டில் மழையே பொழிகிறது.
உண்மையாக
இருந்தாலும் கேட்பதற்கு கொஞ்சம் தயக்கமாகத்தான் உள்ளது.
கேளுங்க, மனமிட்டு கேளுங்க, தயக்கம் தேவையில்லை.
அன்று நாட்டியம் புரிந்தாரே, அவள் யார்? அவள்
என்னுடைய உடன் பிறந்த தங்கை மாதவி.
அப்படியா?
ஆமாம்.
இருந்தாலும் நாட்டியத்தில் சிறப்பான முறையில் நடத்த முடியவில்லை என்றாலும் நாட்டியத்தில் தோல்வி அடைந்தாலும் அழகிலே வெற்றி கண்டு விட்டாள். அவளை எனக்கு மனதிற்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. நீங்கள் சம்மதித்தால் அவளை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
இளவரசரே, என் உயிரையே உனக்காக தரும் பொழுது என் உடன் பிறந்த தங்கையை உனக்கு தர மறுப்பேனா?
அப்படியா?
கண்டிப்பாக என்னுடைய தங்கை உனக்காக பிறந்தவள், உனக்காகவே வளர்ந்தவள், உனக்காகவே காத்திருக்கக்கூடியவள், உனக்காகவே வாழப்போகிறவள்.
ஆஹா, தளபதியாரே, நீங்கள் கூறிய வார்த்தை இப்பொழுதுதான் என் வாழ்க்கையிலே ஒளி வீச துவங்கி இருக்கிறது.
என்னுடைய தங்கையை சந்தித்து அவனிடத்தை உன் விருப்பத்தை சொல்லி உன்னை நான் தாராத்தியோடு வரவேற்கிறேன்.
அப்படியா?
ஆமா, வாருங்கள்.
ஆகட்டும், புறப்படுங்க.
இளவரசா, ஆணவம் பிடித்தவனே, ஏண்டா என் தங்கச்சி நாட்டியத்தில் சிறந்தவனை நான் சொன்ன ஏதோ கால் தவறி கீழே விழுந்தவனை பார்த்து நீங்க ஏழை வாழ வரக்கூடியவே, போல போகக்கூடியவே, எங்கள் காலால் விடக்கூடிய கரத்தால் செய்யக்கூடிய செருப்புக்கு சமமானவே, நீங்கள்லாம் வெற்றி பெற முடியுமானே கேவலப்படுத்தி பேசவில்லை. அதற்காக தான் இத்தனை ஏற்பாடு செய்கிறேன். உன்னை வாழ விட மாட்டேன். என் தங்கையிடத்தில் சொல்லி உன்னை என்ன செய்யணும் செய்து முடியும். வெற்றி வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி. தங்கா, நான் நினைத்ததை போன்று இளவரசன் உன் மீது விருப்பப்பட்டு விட்டார்.
அண்ணா, நிஜமா சொல்றீங்களா?
விருப்பத்தோடு வருகின்றவனை நீ என்ன செய்ய வேண்டும்?
சொல்லுங்களண்ணா. அண்ணா, நீங்கள் கண்ணால் காட்டினால் போதும், கச்சிதமா முடிப்பா உன் தங்கச்சி.
செய்து முடிக்கணுமா? ஏய் பாலை,
அண்ணா சொல்லிட்டீங்கல்ல, என்னை இப்பதானே பாத்துக்கிறீங்க, இன்னும் போக போக பாருங்க.
அதனை கண்டிப்பா
இந்த மாதவி சாதிச்சு காட்டுவா. அந்த குடும்பத்தை நிம்மதி இல்லாம நடுத்தெருல நிக்க வைக்கிறேன்.
எவ்வளவுதானே இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார்.
நான் பாத்துக்கிறேன்.
மற்றதை பார்த்துக் கொள்ளலாம்.
தளபதியாருடைய தங்கையிடத்தில் சம்மதம் பெற்று வருகிறேன் உரைத்து சென்றார். என்னதான் ஆயிற்று இது?
வணக்கம் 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 வணக்கம். வீடு நான் தாங்க.
மாதவி, தளபதியாருடைய தங்கை.
என்னங்க? நானே மாதவி.
அப்படியா? இருந்தாலும் உன்னுடைய அண்ணன் உன்னிடத்தில் உரைத்தாரா?
அனைத்தும் உரைத்தார்.
அப்படியா?
அப்போது என் நாட்டியமே பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, இப்ப என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
ஏங்க, இருப்பதுதான் உண்மையான கூறினேன். நாட்டியத்தில் நீங்கள் வெற்றி காணாவிட்டாலும் அழகிலே வெற்றி கண்டு விட்டீர்கள்.
அப்படியா?
ஏன் இதயத்தை திருடி விட்டீர்கள், கவர்ந்து விட்டீர்கள்.
நிஜமா சொல்றீங்க? வராத வந்திருக்கிறீங்க என் வீட்டுக்கு. வாங்க அமருங்க, அமருங்க.
ஆஹா, என்ன ஒரு பணிவான பெண், இவளவா பெண்.
பால் சாப்பிட்றீங்களா? பால் சாப்பிட்றீங்களா? பழம் சாப்பிட்றீங்களா?
ஐயோ,
என்ன சாப்பிட்றீங்க?
வாழ்ந்தான் உன்னோடு வா.
நிஜமாவா?
ஆமா.
என் இதயம் கவர்தான் இளம் குமரா, என் இளம் தென்றல் உன்னை வா வான்று வர்ணிக்கிறது, என் இதயமும் உன்னை வர்ணிக்க தோன்றுகிறது.
அப்படியா? ஓஹோ,
கண்ணா கார்மீக வண்ணா, என் ஆனந்த கனியை பல வண்டக வந்து ரசிப்பையா, பல ஆனந்த பாலை பசியோடு எடுத்து பருகுவாயோ நாதா. என்னங்க
நீ எப்போது கொடுப்பாய் என்று தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன்.
நிஜமாவா?
ஆமா,
என்னங்க வெறுப்பு, என் நெஞ்சில நெருப்பு, நீ இல்லாத பௌர்ணமியும் ஒரு கருப்பு, அதுக்கு ஒரு சிரிப்பு தான் பொறுப்பு. மெய் உருக விருகத்தை நெய் ஊட்டி வளர்த்த பின் ஒய்யர மீனடா செங்கரும்பு குடை மேல்பாகம் கசக்கும் ஆடிபாகம் இனிக்கும், நான் இருக்கும் நடுபாகமும் நீ நினைத்தாலே இனி.
உன்னை பார்க்க பார்க்கவே இன்னும் நீ சிறப்பு. நான் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையை அழிந்து விட்டது நினைத்தேன். ஆனால் மீண்டும் வந்து என் வாழ்க்கையிலே விலக்கேற்று வைத்து விட்டாய். உன்னை பார்த்த உடனே எனக்கும் மனநிம்மதி அடைந்து விட்டேன்.
இந்த மாதவி இருக்கும்போது உனக்கு மனவேதனையா?
இருந்தால் அப்படியா?
உன் வேதனையை தீர்த்து வைப்பதுதான் என்னுடைய வேலை.
இந்த மதனுக்கேற்ற மாதவி, இந்த மன்மதனுக்கேற்ற மாதவி நீதான்.
நிஜமா சொல்றீங்க?
இருந்தாலும் புறப்பட வேண்டும். நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
பஞ்சனி உனக்காக பாலும் பழம் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
பஞ்சனிக்கு போகலாமா?
நான் பால் குடிக்க காத்துட்டு இருக்கேன்.
முதலிரவு ஓடி வாங்க.
புறப்படு போகலாம்.
நீ எங்கே என் அன்பே? மீண்டும் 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 நீதான் இங்கே வேண்டும்.
என்னங்க நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே நண்பே?
அரண்மனை கிளி கரையில நடப்பது நடக்குமா அடக்குமா? படுகிற வெட்ட வெளி வெயிலில உள்ள சுகாரண்மனை குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவிழ்வது குளிர்கையே விரும்புமா? சிலு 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 வேண அங்கிருக்கு காத்திருக்கு அடிக்குமா? பழுங்கு போல் உன் வீடு வடுகிற பள்ளம் மேடு பரப்பு மேடு மழலோடு கடந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்ணானே புது சுகம் தேடி வந்தேனே.
நீ எங்கே என் அன்பே? ஆம், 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 ஆம்.
தாயே கொட்டுகிறார் இது மட்டு கட்டு குருவி அடடடா அதிசயம் கற்பனைகள் மிதக்குது கட்டகைகள் ரசிக்குது இது என்ன உச்சந்தால குயிலுது உள்ளுக்குள்ள வேர்க்குது எனக்கொன்னும் புரியல முத்துமணி ஜொலிக்குது ரத்தினங்கள் மினக்குது நடக்கிறோம் நடக்கிறோம் கவிதையை பாட காவேரி ஜதியை போட்டு ஆடும் அலைகள் நூறு கொண்டாடும் அடங்கிடாமல் ஓடும் உந்தன் அன்பு இல்லாமல் எந்த ஜீவன் வாழாது.
நீ எங்கே நண்பே?